வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு தியானம் அவசியமா என்பதற்குரிய சில விஷயங்களை பார்ப்போமே. பொதுவாக பழங்காலங்களில் தியானம் செய்வோர் ஊருக்கு ஒருத்தர் வேண்டாமா இருந்திருக்கலாங்க. பெரிய ஆன்மீகவாதி, எங்கேயோ மலைக்கெல்லாம் போயிட்டு வராரு, ஏதோ செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். இப்போது புற்றீசல் போல் குருமார் பெருகி வர்றாங்க. எங்கேருந்தோ வர்றாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, அனுபவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கா? ஏன்னா தியானம் சொல்லிக் கொடுக்குற குரு எந்த நிலையில் இருக்கிறார், அவர் அடைந்த நன்மைகள் என்ன, அல்லது அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய ஆன்மீக தொடர்புகள், ஆன்மீக சக்திகள், இதெல்லாம் தெரிஞ்சு தான் ஒருத்தரை குருவாக எடுத்துக்கிடணும். இன்றைக்கி டிவியில் விளம்பரம், பேப்பர் விளம்பரம், யூடியூப்பில் விளம்பரம், வாங்க வாசியோகம் சொல்லித்தரேன் அப்படின்னு. பொதுவாக கலைகளுக்கு கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்பது இயற்கை நியதி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தியானம் அவசியமா? எல்லாரும் தியானம் செய்யணுமா? இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா ட்ரெண்டு, தியானம் செய்ய தெரியாது அல்லது எனக்கு குரு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அது ஒரு சோசியல் ஸ்டேட்டஸில் தரக்குறைவாகி போகுமோ அப்படிங்கிற எண்ணெல்லாம் வந்துருச்சு. எல்லாரும் தியானம் பண்ணுறாங்க, நான் டெய்லி பண்ணுறேன், ஆல்பா மைண்ட் தியானம் பண்ணுறேன், இந்த அவங்க எனக்கு குரு அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஒரு ஸ்டைல் அல்லது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. அது அப்போது மற்றவர் நினைக்கிறாருன்னா, அப்போ நமக்கு தெரியாதுன்னு சொன்னால், அல்ல நான் தியானம் பண்ணலைன்னு சொன்னால் தப்பாக நினைப்பாங்களோ, நமக்கு நம்மளை பற்றி தரக்குறைவாக நினைப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்குலாம் இன்றைக்கி தியானம் மெடிடேஷன் ஆகிப்போச்சு. ஆக ஏதோ ஒன்றை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தப்பு தப்பாக பண்ணி நெகட்டிவ் பலன்களை அனுபவிக்கிறாங்க. தியானம் செய்வது அவ்வளவு எளிதல்ல. குருதான் சிஷ்யனை தேர்ந்தெடுக்க வேண்டும். சிஷ்யன் குருவை தேடி அலைய முடியாது. முதல்ல அது தெரிஞ்சுங்க. அடுத்து உங்களுடைய கர்ம பலனின் பிறவி பயனில் தியானம் செய்யும் அமைப்பு இருந்தால் மட்டுமே தியானத்துக்கு வாங்க. தியானம் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை. வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும், நஷ்டப்பட வேண்டியிருக்கும், கஷ்டப்பட வேண்டியிருக்கும். உடல் துன்புறுத்தல் நிறைய இருக்குது. படுத்தும் உடம்பு திடீர்னு பிடுங்கிரும், புரியும்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி தொந்தரவுகள், வாயு தொந்தரவு, உடல் பலவீனங்கள், நிறைய விஷயங்கள் வரும். இது எல்லாம் சகிச்சுக்கிட்டு மருத்துவம் எடுக்கக்கூடாது. தியானம் பண்ணும்போது வரக்கூடிய உடல் உபாதைகளுக்கு மருத்துவம் எடுக்கக்கூடாது. எடுத்தால் தியானம் கைகூடாது அல்லது வாசியோகம் கிட்டாது. ஒரு குறிப்பிட்ட காலம், அது ஒவ்வொரு குருவும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, உங்கள் அனுபவத்தில் அதை பார்த்துருப்பீங்க. அந்த காலங்கள் வரை இந்த உடல் உபாதைகள் இருக்கும். அதன்பின் தானாகவே மாறிவிடும், அதுவே சரியாகும். அதுவே எது கெடுதலாக இருந்ததோ அதுவே நல்லதாக மாறும். ஆகவே தியானம் செய்வது கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. செய்வது தவறில்லை. சிலர் இருக்காங்க, வேலைப்பளு, வீட்டு நிலவரம், நம்ம வீட்டில் இடமே கிடையாது சார், தியானம்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற நபர்கள், எனக்கு ஆர்வம் இருக்குது ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரியல, கண்டிப்பாக பண்ணணுமா யாரும் தெரியலையே அப்படிங்கிறவங்க கவலையே பட வேண்டாம். தியானம்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உங்களுடைய கடமைகளை தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டியது, மனைவிக்கு செய்ய வேண்டியது, குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியது, உடன் பிறந்தோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நல்ல அதிக லாப நோக்கம் இல்லாத தொழில், அடித்து பிடிச்சி வாங்காமல் நியாயமாக சம்பாதிக்கிறது, இது மாதிரி நீங்கள் இருந்துட்டு வந்தாலே உங்களுக்குள்ளே உங்கள் உள்ளுணர்வு ஒரு சக்தியாக இருந்து செயல்படும். இதுதான் தியானத்திலையும் கிடைக்க போகுது. அப்புறம் எதுக்கு சார் தியானம்? சரிங்களா? தியானம் என்பது இன்றைக்கி ஒரு ஸ்டைல், அவ்வளோதான். பட்டு அந்த காலத்தில் முனிவர்களும் சித்தர்களும் காடு மலைன்னு தேடி சில விஷயங்களை ஆராய்ந்து அறிந்து தனக்கு எது சரியாக இருக்குமோ அதை தேர்ந்தெடுத்து தியான வழிக்கு போனாங்க. யோகம் என்றால் கூடுதல் அல்லது இணைத்தல் என்று பொருள். பரம்பொருளோடு நம்மை இணைத்துக் கொள்வதே தியானம், யோகம். வாசி யோகம், வாசி திருப்பி போடுங்க, சிவா. சிவனோடு நாம் ஒன்றி விடுவது அல்லது நாமே சிவம் என்ற நிலைக்கு செல்லுவது. இங்கே சொல்வது எளிது, பயன்படுத்தி பார்ப்பதோ நடைமுறைக்கு ஈஸியாக சொல்லிடுவாங்க. நடுநிசையில் எழுந்திரிச்சு ஒரு 2 மணி 3 மணிக்கு எழுந்திரிச்சு தியானம் பண்ணுங்க அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம படுக்கிறதே 12 மணி, எங்கே சார் 4 மணிக்கு எந்திக்கிறது? சரிங்களா? அப்படிப்பட்ட நிலையில் இருக்கவங்க கண்டிப்பாக தவிர்த்துருங்க, அவசியம் இல்லை, உடல் பாதிச்சிரும்.
மனம் ஒன்றுதல், இறைவனோடு ஒன்றுதல். இந்த ஒன்றுதல் எல்லா நிலைகளிலும் கிடைக்கும். ஒரு தொழிலை ஈடுபாடோடு செய்யும் பொழுது அந்த ஒன்றுதலோடு செய்கிறீங்க. கலையை ஆர்வமாக அதில் உள்ள நெளிவு சுழிவு தெரிந்து கொண்டு, உதாரணத்திற்கு ஒரு ஜோதிடம் என்று வைத்துக்கொள்வோமே, இப்போ என்ன சொல்லும், உங்களை விட்டுருங்க, ஒரு வாஸ்து நிபுணர், ஒரு நியூமராலஜி நிபுணர், அந்த கலையில் உள்ள இன்னர் திங்ஸ் அதை ஆராயும் போது தான் தெரியும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு வித விஷயங்களில் பேர் கொடுக்குறோம், பேர் மாற்றுறோம் அல்லது வாஸ்து கொடுக்குறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் வாஸ்து ஒவ்வொரு மாதிரி அமையும். இந்த விஷயங்களை கற்றுக்கொண்டு அனுபவத்தில் தெளிந்து கொண்டு அவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோட ஈடுபாடோடு செய்கிறோம் இல்லையா? இதுக்கு பேர் தாங்க தியானம். அவ்வளோதாங்க. இதை செஞ்சாலே போதும், நல்லது கிடைச்சிரும். பயனாளி வந்து நம்மளை பாராட்டுவார், நமக்கு இறைசக்தி கூட இருக்கும். ஜோதிடம் சொல்பவர்கள், நியூமராலஜிஸ்ட்டு, வாஸ்து நிபுணர்கள், இவங்களுடைய வாக்கு பலிதம் முக்கியம். அந்த வாக்கு பலிதம் கிடைக்க வேண்டும் என்றால் ஒன்றுதல் முக்கியம், மனம் ஒன்றுதல் முக்கியம், அதுதான் முக்கியம். ஜோதிடத்தில் உள்ள சில பேர் சொல்லுவாங்க, கட்டம் பார்த்து அதை சொன்னேன் இதை சொன்னேன் அப்படிம்பாங்க. அது கட்டம் பார்த்து சொல்கிறதில்ல, அவருக்குள்ளே வரும் அந்த குரல், அதை அவர் சொல்லிடுவார். அவர் நினச்சாலும் கட்டுப்படுத்த முடியாது, அது பலிதமாகும். அப்போ அந்த ஜோதிடர் இமேஜ் வந்து கூடிரும். நல்லா சொல்கிறாருங்க, கரெக்டாக சொல்லிட்டாரு, நடந்தது சொன்னது அப்படியே பழிச்சது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இதுக்கு ஒன்றுதல் தேவை. அந்த ஒன்றுதலை தருவதுதான் தியானம், மெடிடேஷன், வாசியோகம் எல்லாமே. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாசியோகம் இருக்குது, குண்டலினி யோகம் இருக்குது, எத்தனையோ இருக்குது. குழப்பிக்கவே வேண்டாம். இது எல்லாம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது. ஆறான்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஆறாவை விரிவுபடுத்துறது தான் தியானம். கொஞ்சம் புரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த ஆறா எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, ஒவ்வொரு அளவுக்கு இருக்குது. சொல்லுவாங்கள்ல, ஒரு மனுஷனுடைய உரிமை அடுத்தவனுடைய மூக்கு நுனி வரை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை யாரும் டச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை அந்த டச் பண்ண விடாமல் தடுப்பது ஆறா தான். நீங்கள் அனுமதிக்காத வரை உங்களை நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் மனதளவில் ஐயோ அடிச்சிருவானே அப்படின்னு பயப்படுற வரைக்கும் உங்களை அடிக்க முடியாது. சிம்பிளாக சொன்னால் இதுதான். இதுக்கு காவலாக இருக்கிறது உங்களுடைய ஆறா, உங்களுடைய ஒளிநிலை. இது எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. குண்டலினி என்பது உங்களுக்குள்ளேயே உறங்கிக்கிட்டு இருக்குது, அதை எழுப்பணும், அவ்வளோதான். சில நேரங்களில் எல்லாருமே உணர்வீங்க, ஏதோ ஒரு கோவிலில் நிற்கும் பொழுது அல்லது ஏதோ ஒரு இடத்துல இருக்கும் பொழுது, அது சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு இடம் இருக்கும், முதுகுக்குள்ள அப்படியே முதுகு தண்டுக்குள்ளே அப்படியே ஏதோ எறும்பு ஓடுற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுதாங்க குண்டலினி எழுச்சி.
அது அப்பப்போ எழுந்து வரும், சில விஷயங்களை சொல்லும், அதுக்கப்புறம் உள்ளே போய் தூங்கிடும். அதை டெய்லி எழுப்பி விடுறதுக்கு தான் தியானம் பண்ணுறோம். அது எல்லாரும் பண்ண முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. கர்ம வினையில் இருந்தால் பிறவி தொடர்புகள் நிறைய விஷயம் இருக்குது. அதில் போன ஜென்ம தொடர்புகளில் விட்டகுறை தொட்டகுறைன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க தான் இந்த பிறவியில் தியானத்துக்கு வர்றாங்க. அப்போ கோடிக்கணக்கான பேர் இருக்கும், அத்தனை பேருக்கும் அது இருக்குது இல்லை. ஸோ பழகிட்டு செய்ய முடியல விட்டுட்டு போனவங்க இருக்காங்க, பழகிட்டு பலன் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு பயப்படுறவங்க இருக்கிறாங்க, மனம் குழம்பி போனவங்க இருக்கிறாங்க. தியான நிலையில் தவறாக போய்விட்டால் லுனட்டிக் என்ற பைத்தியம் சொல்கிறீங்களா, லுனட்டிக் அந்த நிலைக்கு போயிடுவாங்க. அதில் ஜாக்கிரதையாக இருங்க. நல்ல குருமார் கிடைச்சா குரு உங்களை தேடி வரணும், நீங்கள் போகக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும் உங்களுக்கு டைம் ஒதுக்கி நேரம் பண்ண முடியும், இந்த வாழ்க்கையில் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. இவர் பண்ணுறாரு அவர் பண்ணுங்க பொறாமைக்காக போட்டிக்காக பண்ணாதீங்க. இது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, உங்கள் கர்மாவை வெல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி முயற்சி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு மகான், ஒரு யோகி, ஒரு ஞானி, ரிஷி, எது வேணாலும் ஆகலாம். ஸ்ரீ அகத்திய மகரிஷி போன்ற மகான்கள் உங்களை தேடி வருவாங்க, அவங்களுடைய ஆசி கிடைக்கும். நிறைய விஷயம் இருக்குது. ஸோ யோசித்து தியானத்துக்குள்ளே வாங்க. நிறைய பேர் கேட்டாங்க, தியானம் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. சொல்லிக் கொடுக்கணும்னு அப்படின்னா குரு சிஷ்ய முறையில் தான் கலையிலேயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்துலேயும் அப்படி தான். என் முன்னாடி அமர்வர் சிஷ்யர், நாம் குரு, அந்த நிலையில். அப்புறம் நீங்கள் வேறு, நீங்கள் நானும் ஒன்று தான், அதுக்கப்புறம் அது வேறு. அந்த நிலையில் தான் தியானம் சொல்லிக் கொடுக்கணும்னு இருக்கும்போது நான் உங்களுக்கு தியானம் சொல்லிக் கொடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் என்னுடைய நேரடி பார்வையில் இருக்க வேண்டும், கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நான் என்ன செய்கிறேன் நீங்கள் கவனிக்க முடியும், உங்களை நீங்கள் என்ன செய்கிறீங்க நான் கவனிக்க முடியும். ஒரு நாள் அப்படி தொட்டு தடவி கொடுத்துட்டு தீட்சை கொடுத்துட்டேன் போங்க நீங்கள் வாசியோகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய சந்தேகங்களுக்கு யார் பதில் சொல்லுவார்? உடலில் ஏற்படும் கோளாறுகளை யார் சரி செய்வார்? மனநிலையில் ஏற்படும்